அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் கிரகநிலை சஞ்சாரங்களின்படி தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க பார்க்க கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்யுங்க வாங்க போலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் துலாம் ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய உயரத்திற்கு செல்லக்கூடிய மிகப்பெரிய வெற்றியை இந்த தமிழ் புத்தாண்டு முதல் நீங்கள் பெற முடியும் துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக சாதகமான அமைப்பு தான் அதே மாதிரி கிரகநிலை சஞ்சாரங்களின் படி இந்த தமிழ் புத்தாண்டும் துலாம் ராசி அன்பர்களுக்கு யோகமான காலகட்டம் தான் ஏன்னா சனி ஆறுல வந்து அமர்வது அவ்வளவு பெரிய யோகம் பாக்கியஸ்தானத்துக்கு குரு பயிற்சியாரார் கடந்த ஓராண்டு காலகட்டமா அஷ்டமத்துல குரு அமர்ந்து பலவிதமான தொந்தரவுகளை துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுத்துட்டார் போதும் போதுங்கிற அளவுக்கு பிரச்சனைகளை வாரி வழங்கிட்டார் குரு பகவான் ஆனா வரும் மே பதினான்காம் தேதி முதல் குருவும் பாக்கியஸ்தானத்துக்கு போறார் சனியும் ஆறாம் பாவகத்துல இருக்கார் கிரகநிலை சஞ்சாரங்கள் மிக சாதகமா இருக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கையோட செயல்படுங்க மகிழ்ச்சியோட செயல்படுங்க நிச்சயமா சந்தோஷம் மகிழ்ச்சிங்கிறது உங்களை தேடி வரும் அற்புதமான சூழ்நிலைகள் உங்களை சார்ந்து இருக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு ஆனா அந்த பழமொழி உங்களுக்கு செல்லாது மகிழ்ச்சியா இருக்க போறவங்களுக்கு ஒன்பதுல குரு அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் தான் இது குரு பாக்கியஸ்தானத்துல வந்தமர்ந்து தன்னுடைய விசேஷ பார்வையா பஞ்சம பார்வையா உங்க ராசியவே பார்க்கிறார் ஏழாம் பார்வையா மூன்றாம் பாவகத்தை பார்க்கிறார் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார் தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கிறார் பாக்கிய பார்வையா உங்க பஞ்சம ஸ்தானத்தை பார்க்கிறார் குரு உங்க ராசியை பார்க்கறதே மிகப்பெரிய வெற்றி குரு பார்வை படுமிடம் தோஷமாவே இருந்தாலும் நிவர்த்தியாகும் அந்த விதத்துல குருவுடைய முதல் பார்வையே உங்க ராசியின் மீது விழுறது துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலகட்டத்துக்கு மிகப்பெரிய யோகம் எப்போதுமே இனிமே சிரித்த முகத்தோட மகிழ்ச்சி மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஆற்றல் கோச்சார ரீதியா துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது இது கோச்சார ரீதியான பலன்கள் இதை தாண்டி உங்க சுய ஜாதகம் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் அளவுக்கு ஒர்க் பண்ணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க உங்க சுய ஜாதகமும் ஒருவேளை வலுவா சிறப்பா இருந்தா உங்களுக்கு நல்ல தசா புத்தி நடந்தா துலாம் ராசி அன்பர்கள் ஒரு அற்புதமான உச்சக்கட்ட நிலையை அடையக்கூடிய அமைப்பு நூறு சதவீதம் இந்த காலக்கட்டத்தில் உண்டு சுய ஜாதகம் ஒரு வேலை சரியில்லை புத்தி சரியில்லாம இருக்கு அப்படின்னா ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு கோச்சாரம் உங்களுக்கு நிச்சயமா ஒர்க் பண்ணும் ஒருவேளை உங்க சுய ஜாதகத்துல புத்தி சரியில்லைன்னா ஜாதகம் பார்த்து அந்த தசாநாதனையோ புத்திநாதனையோ அந்தரநாதனையும் வலுப்படுத்த என்ன பண்ணணுங்கிறத ஜோதிடர்கிட்ட கேட்டு அதுக்கான பரிகாரம் பண்ணி உங்க தற்போதைய நிலையை மாற்றலாம் நல்ல நிலைக்கு நிச்சயம் நீங்களும் வரலாம் வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டு வர இந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் சித்திரை மாதம் பிறந்தது முதல் உங்களுக்கு வேலையில் உள்ள அழுத்தங்கள் குறையும் வேலையில இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகள் ஏதாவது இப்ப நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதுல தடை ஏற்படும் நீங்க இருக்கும் இடத்திலேயே வேலையை சிறப்பாக செய்யலாம் அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை பார்க்கும் இருக்கும் திருமண வாழ்க்கை சிறப்பாமையும் நீண்ட காலமாக திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி என்பவர்களுக்கு இந்த கால திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகளை கிரகநிலைகள் கொடுக்கறாங்க இவ்வளவு நாளா திருமணம் நடக்கல அப்படின்னு பல முறை ட்ரை பண்ணியாச்சு நான் ரிஜிஸ்டர் பண்ணாத மேட்ரிமோனியே இல்லை எல்லா பக்கமும் தேடியாச்சு எனக்கு நல்ல வரண் அமையல அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி என்பவர்களுக்கு உங்க வருத்தங்கள் நீங்கி சிறப்பான ஒரு திருமண பாத்தியத்தை கிரகநிலைகள் இனி கொடுக்க போறாங்க காதலில் தோல்வியை சந்திச்சேன் அதல் நாளே பிரச்சனை ரொம்ப மன அழுத்தமா இருக்கு அப்படின்னு கவலைப்படக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிமே காதலில் வெற்றி கிடைக்கும் காதலில் மகிழ்ச்சி உண்டாகும் காதலிக்கிறது தவறில்லை ஆனா அந்த காதல் மூலமா உங்க குடும்பமோ குடும்ப உறுப்பினர்களோ அல்லது நீங்க காதலிக்கிற நபருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கோ பிரச்சனைகள் வராம பாத்துக்கோங்க ஏன்னா தற்போதைய சூழ்நிலையில பெரும்பாலானோர் பொருளாதாரத்துக்காகவும் வேற சில தேவையில்லாத விஷயங்களுக்காகவும் காதலிச்சு காதல்ங்கிற பெயரையே கொச்சைப்படுத்திட்டு இந்த காலகட்டத்துல காதலிங்க ஆனா அந்த நபர் சரியான நபரா உங்க குடும்பத்துக்கு அவங்க சூட் ஆவாங்களாங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை நல்லா பரிசீலனை பண்ணி அதுக்கப்புறம் காதலிங்க அவங்க உங்களுக்கு உண்மையா இருக்காங்களா ரியாலிட்டிக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறாங்களா இல்ல உங்களை ஏமாத்துறாங்களா இதையெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டு உங்க காதல் அவங்க கிட்ட சொல்லுங்க அவங்க காதலை நீங்க ஏத்துக்கோங்க இதுக்கு முக்கிய காரணம் ராகு பகவான் வரும் மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தாலுமே குரு பார்க்கிறார் குரு பார்வை இருந்தாலுமே இங்கே ராகு இருக்கிறதுனால காதலை உருவாக்கி அதில் ஒரு பிரச்சனைகளையும் கூடவே கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால காதல் சரியான முறையில் உணர்வு பூர்வமான உண்மையான அன்பார்ந்த மட்டும் ஏத்துக்கோங்க போலியான விஷயங்களா இருந்தா அதை கலைச்சி விட்டுடுறது நல்லது தூக்கி போட்டுட்டு நீங்க உங்க வேலையை பாக்குறது உங்க வாழ்க்கைக்கு நல்லது நீங்க எந்த வயதினரா இருந்தாலும் சரி மூன்று வயது முதல் எழுபது வயது வரை உள்ள அனைத்து துலாம் ராசி அன்பர்களுக்குமே எடுக்கும் முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும் தடங்கல்கள் விலகும் பொருளாதாரத்துல முன்னேற்றம் இருக்கும் நிம்மதியான தூக்கம் வரும் பதவி உயர்வு உறுதியா உண்டு நீங்க என்ன பணியில இருந்தாலும் சரி பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும் சேல்ஸ் ரிப்பு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பொருட்களை கொடுத்து விற்பனை செய்யக்கூடிய நபர்கள் மெடிக்கல் எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி வாகனங்கள் மூலம் விற்பனை செய்யக்கூடியவர்களா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் இருக்கும் வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் சேரவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் ஏற்கனவே வண்டி வாகனங்கள் இருக்குன்னாலும் புதிய வாகனங்கள் வாங்குவீங்க ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு இன்னொரு புதிய வாகனங்கள் வாங்குவீங்க இன்னொன்னு நீண்ட காலமா ஆண் குழந்தை வேணும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு

நிம்மதியான தூக்கம் இருக்கும் நிறைய புண்ணிய யாத்திரைகள் சென்று வருவீங்க லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல கேது வந்த உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம்னே சொல்லணும் உங்க குலதெய்வ வழிபாட்டை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க இஷ்ட தெய்வ வழிபாடு பின்பற்றுங்க முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வ வழிபாடு அடிக்கடி செய்யுங்க மனசார உங்க குலதெய்வத்தை வணங்கினீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு உங்க வாழ்க்கையில கஷ்டங்களையும் கவலைகளையும் நீக்கி இன்பங்களையும் மிகப்பெரிய மகிழ்ச்சிகளையும் உங்களுக்கு கொடுக்க போறாங்க வீடியோல சொல்லப்பட்டிருக்க விளக்க கோச்சார பலன்கள் கோச்சார பலன்கள் யாரா இருந்தாலுமே வெறும் இருபது சதவீதம் அளவுக்கு தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த புத்தாண்டு உங்களுக்கு தித்திக்கும் மகிழ்ச்சியான புத்தாண்டா அமைய இறைவன் அருங்குரிய நானும் இறைவனை பிரார்த்தனை பண்றேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்